நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற இந்திய மாணவர்களுக்கு ரஷ்யாவில் எம்பிபிஎஸ் படிக்க எட்டாயிரம் இடங்கள் ஒதுக்கீடு ரஷ்யா காசான் மாநில மருத்துவ பல்கலைக்கழக பொது நோயியல் துறை இணை பேராசிரியர் மதுரையில் தனியார் நட்சத்திர விடுதியில் நிருபர்களிடம் கூறியதாவது கடந்த ஆண்டு ஐயாயிரம் மாணவர்களுக்கு எம்பிபிஎஸ் சேர்க்கைக்கு ரஷ்யாவில் அனுமதி அளிக்கப்பட்டது இந்த கல்வியாண்டில் இந்திய மாணவர்களுக்கு எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மருத்துவ இடங்களை ரஷ்ய அரசு மருத்துவ பல்கலைக்கழகங்கள் வழங்க உள்ளன இதற்கான நேரடி மாணவர் சேர்க்கை வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி மதுரையில் நடைபெறுகிறது இதில் எம்பிபி எஸ் மட்டுமல்லாது பொறியியல் தொழில்நுட்ப படிப்புகளின் இளநிலை பட்டங்களுக்கும் நேரடி சேர்க்கை நடக்கிறது இந்திய தேசிய மருத்துவ கமிஷனின் விதிமுறைகள் மற்றும் வழிகாட்டுதல்களை ரஷ்ய பல்கலைக்கழகங்கள் ஏற்கனவே கடைபிடித்து வருகின்றன நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகள் பனிரெண்டாம் வகுப்பில் குறைந்தபட்சம் ஐம்பது சதவீத மதிப்பெண்கள் பெற்றிருக்க வேண்டும் எஸ் சி எஸ் டி மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் நாற்பது சதவீத மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் போதுமானது கல்வி கட்டணமாக ஆண்டுக்கு குறைந்த கட்டணமே வசூலிக்கப்படுகின்றன தற்போது முப்பது ரஷ்ய பல்கலைக்கழகங்களில் சுமார் இந்திய மாணவர்கள் மருத்துவம் படிக்கின்றனர் இந்திய அரசு நடத்தும் தேர்வுகளில் வெற்றி பெற்றுள்ளதாகவும் வங்கிக் கடன் ஏற்பாடுகள் கண்காட்சியால் செய்து தரப்படுவதாகவும் தெரிவித்தனர் பேட்டியின் போது வெளிநாடு கல்வி ஆலோசனை நிறுவனத்தின் இயக்குநர் சுரேஷ் பாபு உடன் this of Ka state University first founded the university in Kazan. again I will repeat that it is one of the oldest universities and not long ago we celebrated. 210 years of our university, and especially medical faculty. Medical faculty was founded a little bit later, not that just four or five years later after the university foundation. Well, how were you... சென்னையில் வரக்கூடிய இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று தேதிகளிலையும் அதை தொடர்ந்து இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு மதுரை திருச்சி சேலம் கோயம்புத்தூர் ஆகிய நகர பல்கலைக்கழகங்களில் இருந்து வந்திருக்கக்கூடிய நேரடி பிரதிநிதிகள் கலந்துக்கிறாங்க இவங்கள மாணவர்களும் இன்ட்ரெஸ்டட் பெற்றோர்ஸ் பெற்றோர்களும் அவங்கள சந்திச்சு ரஷ்யாவில் இருக்கக்கூடிய கல்விகளோட தரம் கட்டுமான விஷயங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் விஷயங்கள் அவங்களோட ஹாஸ்டல் சேஃப்டி கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் என்ன செலவாகும் அப்படின்றதெல்லாம் மொத்தமாக அவங்களோட அவங்க கிட்ட இருந்தே நேரடியாக தெரிஞ்சுக்கலாம் இதில் இன்ட்ரெஸ்டடாக இருக்க மாணவர்களும் பெற்றோர்களும் தயவு செய்து இந்த கல்வி கண்காட்சியில் பங்கு பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம் வணக்கம்